வணக்கம், இது உங்கள் black sea. முடிச்சு விட்டுட்டே பரட்ட. இந்த சாட்டை துரைமுருகன் தெரிஞ்சு பண்றாரா இல்ல தெரியாம பண்றாரான்னு தெரியல. ஏன்னா அவரோட அறிவே கொஞ்சம் கம்மிங்கிறப்போ தெரியாம தான் பண்றாரா இல்ல கட்சியை மொத்தமா முடிச்சு விடலான்னு முடிவுல பண்றாரான்னு தெரியல. அவர் பண்ற ஒவ்வொரு விஷயங்களா இருக்கட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்க கட்சிக்குள்ளேயே பேசிக்கிட்ட வீடியோ ஆடியோஸ் வந்து ஸ்டோரேஜ் போட்டு வைக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டினா நான் வந்து விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு முந்திக்கிட்டு வீடியோ போட்டு மறந்திருந்த விஷயங்களை இல்ல யாருக்கும் தெரியாத விஷயங்களை வளர்றதா இருக்கட்டும். இப்ப கடந்த 2 நாளைக்கு முன்னாடி அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லாவே நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் இந்த 2 நாளைக்கு முன்னாடி எக்ஸ் சர்வீஸ்மேன் சுரேஷ்னு நினைக்கிறேன், அவர் உங்க கட்சியை சார்ந்தவர் நினைக்கிறேன். நிறைய மேடைகள்ல வந்து அவருமே பேசியிருக்கிறாரு. அவர் கூட ஒரு இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூ வந்து தரமான சம்பவம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நபருக்கும் வந்து ஒரு பேக் ஃபயர் ஆக போகுது, சாட்டை துரைமுருகனுக்கும் பேக் ஃபயரா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம். அப்படி இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இவருடைய அறிவிலித்தனத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, லாஸ்டா வந்து விஜயலட்சுமி அவர்கள் வாபஸ் வாங்கிட்டு போன அப்போ வந்து ஒரு 50,000 கொடுத்து செட்டில் பண்ணாங்கல்ல, அது மட்டும் தான் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். எனக்குமே அது மட்டும் தான் ஞாபகம் இருந்துச்சு. ஆனா இவன் சொன்னதுக்கு அப்புறம் இவனோட வாக்குமூலத்துலதான் எனக்குமே ஞாபகம் வந்தது. அதாவது மதுரை செல்வத்து மூலமாக கிட்டத்தட்ட 3 லட்சம் கிட்ட வந்து விஜயலட்சுமிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அம்மாவுமே நிறைய வீடியோல சொல்லியிருப்பாங்க, அப்ப 6 மாசம் நீ 80,000 போட்டது வந்து பொய்யா கோபால் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க சீமானை பத்தி. ஆனா ஆக்சுவலா நம்ம மறந்துட்டோன்னே சொல்லலாம், நம்ம எல்லாருமே மறந்துருப்போம் கிட்டத்தட்ட. இந்த 3 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு இல்லையா, அத வந்து மதுரை செல்வமும் u2 Brutus க்கு கால் பண்ணி மிரட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணாரு, 2 கால் பண்ணிருப்பாரு. அதுல அவரும் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருப்பாரு, நானே வந்து லட்சக்கணக்கா அந்த அம்மாவுக்கு வந்து கொடுத்து செட்டில் பண்ணேன் மாமா சொன்னாருன்ட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதெல்லாமே மறந்த விஷயங்கள். அப்போ எதுக்கு நீங்க காசு கொடுத்தீங்க? வெறும் 50,000 ரூபாய் அந்த அம்மா அழுதுச்சு, அதை பார்த்தோன்னே நாங்க வந்து பாவப்பட்டு போட்டு கொடுத்தோம், யார் அந்த வீடியோ பார்த்தாலும் அந்த 50,000 ரூபாய் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த 3 லட்சம் ரூபாய் எப்படி கொடுத்தீங்க? மாசம் மாசம் அப்ப அந்த 50,000 போச்சு அந்த அம்மாக்கு, அதெல்லாம் அப்போ எந்த கணக்கு? சரி, இதை தொடர்ந்து அந்த வீடியோல என்ன பேசப்பட்டது அதெல்லாம் வந்து பார்க்கலாம். நம்ம ரூட்ஸ் சேனலுக்கு ஒரு 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தோம். 2 இன்டர்வியூல ஒரு இன்டர்வியூ வந்து இந்த ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் மூலமாக வடநாட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்லைசன்ஸ்டு பிஸ்டல் கன்ஸ் எல்லாம் வந்து ஃபயர் ஆர்ம்ஸ் எல்லாம் வந்து எப்படி வந்து சேல்ஸ் பண்றாங்க, எப்படி டெலிவரி பண்றாங்க, அங்க எல்லாரும் RSS கைகள்ல மற்றவங்களோட கைகள்ல எப்படி வந்து துப்பாக்கி இருக்குது, அது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்லாம் வந்து பேசியிருந்தோம். அந்த ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ்லயுமே அந்த இது வந்து ரைஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இஷ்யூஸ், அது லா இஷ்யூஸ் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. அது நீங்க தேடி பாருங்க, வேணா கிடைக்கும். ஐ மீன் ஜஸ்ட் கூகுளே போய் தேடி பாருங்க, அந்த வீடியோ இருக்கா எனக்கு தெரியல, அந்த சேனலே முடக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த வீடியோ இருக்கான்னு எனக்கு தெரியல, பட் நீங்க தேடி பாருங்க கிடைக்கும். இது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னா, RSS ஒவ்வொரு தடையும் வந்து நடைப்பயணம் மார்ச் ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு போவாங்கல்ல, அப்போ பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் ஏந்தி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான துப்பாக்கிகள்லாம் ஏந்திட்டு போறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இதே கலாச்சாரத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு RSS பயன்படுத்துற அஜெண்டாவா seeman அப்படிங்கிற அச்சுறுத்தல் இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு வந்துச்சு. கண்டிப்பா வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த நாதக கட்சியை சாராத பொது ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒரு பெரிய அச்சுறுத்தலா தான் இருந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ex army, defence army, BSF, whatever இதுல எல்லாம் வந்து அதிகமா இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பஞ்சாபை சார்ந்தவர்களா இருப்பாங்க, இல்லாட்டினா தமிழ்நாடை சார்ந்தவர்களா இருப்பாங்க. இப்படி இருக்கும் பட்சத்துல அப்போ தமிழ்நாட்டுல எத்தனை எக்ஸ் சர்வீஸ்மேன் இருப்பாங்க? அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு லைசன்ஸ்டு ஆர்ம்ஸ் வச்சிருந்தா, ஃபயர் ஆர்ம்ஸ் வச்சிருந்தா, பிஸ்டல்ஸ் வச்சிருந்தா அது பக்கத்து வீட்டுக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன் எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பா. தன்னோட பாதுகாப்புக்காக வாங்குறது வேற விஷயம். ஏன்னா சில பேர் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கும். அதனால வந்து எனக்கு இந்தந்த காரணங்கள்னால எனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கு, எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணி வாங்குவாங்க. அதுல வந்து நிறைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்சஸ் இல்லைன்னா ரொம்ப ஈஸியா கிடைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மென்க்கு தான். அப்படி இருக்கும் பட்சத்துல போயிட்டு வரவங்க எல்லாருமே இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டா அவங்க எல்லாருமே போயிட்டு seeman கிட்ட வேலைக்கு சேர்ந்தா எதிராளிக்கோ அவனை எதிர்த்து பேசுறவங்களுக்கோ இல்ல எதிர்கட்சியை சார்ந்தவங்களுக்கோ என்ன பாதுகாப்பு இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியும் அச்சுறுத்தலும் பயம் வருது. அதாவது இது வரைக்கும் இவ்வளவு வெளிப்படையாக தமிழ்நாட்டில் யாருமே வந்து இந்த மாதிரி கன்னை எடுத்து காமிச்சு நம்ம பார்த்திருக்க மாட்டோம். வச்சிருந்திருப்பாங்க, நான் இல்லைன்னா சொல்லல, வச்சிருப்பாங்க. ஆனா வெளிப்படையா காமிச்சிருக்க மாட்டாங்க. நீங்க இது என்ன சாட்டை துரைமுருகனோட ஆபீஸ் என்ன மியூசியமா, நீங்க என்ன அங்க எக்ஸிபிஷனா பண்ணிட்டு இருக்கீங்க, அதை எப்படி தூக்கி காமிப்பீங்க? அதாவது ஆர்ம்ஸ் ஆக்ட் 1959 அதை வயலேட் பண்றது, வயலேஷன் ஆஃப், அது மட்டும் அல்லாமல் பிரீச் ஆஃப் லைசன்ஸ் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறதுக்கு கீழேயும் வரும். அதாவது இந்த லைசன்ஸ் வாங்குறாங்க இல்லையா பிஸ்டலுக்காக, அப்போ வந்து சில கண்டிஷன்ஸ் அவங்க சொல்லுவாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணணும், எங்க வைக்கணும், எங்க பயன்படுத்தணும், யார் வச்சிருக்கணும், என்னென்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. அதை பிரீச் பண்ணிருக்காங்க. இப்போ இவர் வந்து இத துப்பாக்கியை வந்து நான் லோட் பண்ணி எடுத்துட்டு போகல, இது அன்லோடட் பிஸ்டல் அப்படின்னு சொன்னா கூட எதிராளிக்கு அது பயமுறுத்துற மாதிரி இருக்கு. வீடியோ பாக்குற எங்களுக்கு எல்லாம் பதட்டத்தை உண்டு பண்ற மாதிரி இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள இப்படி ஆயுதத்தை வந்து வெளிப்படையாக காமிக்கிற நிலைமை இது வரைக்கும் இருந்தது இல்லை அப்படிங்கிறப்போ நிச்சயமா ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணுது அப்படிங்கிறது. அதனால இவர் மேலையும், அதாவது பிரீச் பண்ணாரு அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் மேலையும், அதை பிரீச் பண்றதுக்கு உடந்தையாக இருந்த சாட்டை துரைமுருகன் மேலையுமே வந்து இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணி இதற்கான ஆக்ஷன்ஸை வந்து போலீஸ் எடுக்குமா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுட்டு, அதாவது இப்படி துப்பாக்கிய பொது வெளியில ஒரு சோசியல் மீடியால டிவி சேனல்ல உட்கார்ந்துக்கிட்டு ஒருத்தர் காமிக்கிறாரு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலோ, அதை தாண்டி அவர் வந்து பேசுற விஷயங்களுமே எப்படி இருக்கு அப்படின்னா, மொத்த ராணுவ வீரர்களையும் வந்து seeman பக்கத்துல நிறுத்தி, அதாவது தமிழ்நாட்டை சார்ந்தவங்களை நிப்பாட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு தமிழ் மக்கள், சாதாரண மக்களையும் இந்த கட்சிகளையும் ஜேர்னலிஸ்ட் அங்க போய் நின்னாங்களா அவங்க எல்லாத்தையுமே வந்து அகேன்ஸ்டா நிப்பாட்டி ஒரு தூண்டி விடுறது, வயலன்ஸை தூண்டி விடுற விதமா தான் இருந்துச்சு அவர் பேசுற விதம். அதே தான் அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அது அப்படியே நடந்த மாதிரிதான் கீழே இருக்க கமெண்ட்ஸ்னே பாத்தீங்க அப்படின்னா, ராணுவ வீரர்கள், எல்லை காப்பாளர்கள், எல்லை சாமி, அவங்க மேல கைய வைப்பீங்களா, இவங்க மேல கை வைப்பீங்களா, இனிமே கை வச்சா என்ன நடக்கும்னு காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசியிருந்தாங்க. முக்கியமா நாதக தம்பிகள் அவங்க அப்படித்தானே பேசுவாங்க. இப்ப என்ன கேள்வி அப்படின்னா, ராணுவ வீரர் ஆஃப் டியூட்டில லீவ்ல ஊருக்கு வந்தாலே அங்க ஒரு பிரச்சனையில ஈடுபட்டா, கான்ஃபிளிக்ஸ்ல ஈடுபட்டாலுமே அது அவருடைய பர்சனல் கான்ஃபிளிக்ஸை தவிர அங்கெல்லாம் அது ராணுவ வீரர்கள்ட்டு இந்த bjp அண்ணாமலை வந்து தூக்கிட்டு வந்தார்ல ஒரு கொலாயடி சண்டைன்னு நினைக்கிறேன். அந்த கொலாயடி சண்டையில அந்த ராணுவ வீரர் இறந்து போயிடுறாரு. அது பக்கத்து வீட்டுக்காரர், அதாவது சொந்தக்காரருக்கும் அவருக்கும் சண்டையில ஏதோ அடிபட்டு இறந்துடுறாங்க. உடனே தமிழ்நாட்டுல ராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்ல, இது திமுக வந்து கட்டம் கட்டி செய்த கொலை அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்களே, அதே தான் எக்ஸாக்டா bjp RSS என்ன நினைக்குதோ அதே தான் இந்த seeman ஓட தம்பிகளும் சாட்டையும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இங்க கீழே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பாத்தீங்க அப்படின்னா, சோ ஒருத்தர் பணியில இருக்கும் போதே ஆஃப் டியூட்டில லீவுக்கு வர்றவருக்கே அவ்வளவுதான் அப்படிங்கிறப்போ அவர் வந்து லீவுக்கு தான் வந்திருக்கிறாரு, அவரோட பர்சனல் கான்ஃபிளிக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது, நாட்டு கூட ஒப்பிட முடியாது அப்படிங்கிறப்போ ரிட்டையர் ஆனவருங்க உங்களுக்கு ராணுவ வீரர் மீது மதிப்பு இருக்கலாம், உங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் இருக்கும், இந்தியர்களா பிறந்த எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அவங்க எல்லையில குளிர்ல உட்கார்ந்து நம்மளுக்காக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோங்கும் போது நம்ம மரியாதை இருக்கும், அவங்க மேல நம்ம தனிப்பட்ட பாசம் எல்லாமே இருக்கும், யாருக்குமே இல்லாம இருக்காது. இப்போ ஒவ்வொரு வீடுன்னு எடுத்துக்கிட்டா அதுல ஒரு ராணுவ வீரரால் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இருப்பாங்க, எங்க வீட்டுல இருக்காங்க, உங்க வீட்டுல இருப்பாங்க. நம்மளுக்கு அது தனிப்பட்ட மரியாதை, அவங்க மேல வந்து ஒரு பயம் கலந்த ஒரு மரியாதை எல்லாம் இருக்கதான் செய்யும். அதற்காக வந்து அந்த ராணுவ வீரர் வந்துட்டு பக்கத்து வீட்டுல ஏத்த வீட்டுல எல்லாம் போயிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா அதுக்கெல்லாம் வந்துட்டு நான் ராணுவ வீரர்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்க முடியாது எந்த ப்ரிவிலேஜஸும். மக்களும் அதுக்கான ப்ரிவிலேஜ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீ எதற்காக உன் ராணுவத்தை இல்ல உன்னோட சர்வீஸை நீ பயன்படுத்தின, உன்னோட அதே மாதிரி நீ லைசன்ஸ்டா வாங்கி வச்சிருக்க பிஸ்டல் உனக்காக வாங்கினது, நீ அது உனக்காக பயன்படுத்தினியா இல்ல கமர்ஷியலுக்காக பயன்படுத்தினியா? இல்ல கமர்ஷியலுக்காகவே வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க இந்த மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேன் அவங்க ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய செக்யூரிட்டிஸ் கம்பெனிஸ் வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. அவங்க மூலமா நீ வந்து அப்பாயின்மெண்ட் ஆகி போயிருக்கேன்னா அவங்க கொடுக்குற கன்னை நீ வச்சிருக்கிறதுக்கு உனக்கு அத்தாரிட்டி உண்டு. நீ உன்னோட பர்சனலுக்கு வாங்கி நீ பர்சனலா பிரைவேட் செக்யூரிட்டியா போய் ஒரு இடத்துல சேரும் போது உனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, ப்ரிவிலேஜஸ் எல்லாம் கிடையாது. அதனால இந்த இடத்துல நான் எக்ஸ் சர்வீஸ் மேன், நான் பிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, இந்த மாதிரியான ப்ரிவிலேஜஸ் தூக்கிட்டு வர்றது, அனுதாபங்களை தேடுறது, அதன் மூலமா அச்சுறுத்தல்களை உண்டு பண்றதெல்லாம் தமிழ்நாட்டுல சாத்தியப்படக்கூடாது. இதுல வந்து அரசாங்கம் தலையிட்டு இது என்னன்னு பார்க்கணும். இது மாதிரி எத்தனை லைசன்ஸ்டு எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்காங்க, அவங்க எதற்காகலாம் வந்து சொல்லி வாங்கியிருக்காங்க, இப்ப அவங்க என்ன பணிகள்ல இருக்காங்க, எப்படியா பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சம் இயர் பீரியட்ல வந்து சம் டியூரேஷனான்னு தெரியல, நீங்க வந்து சப்மிட் பண்ணி அதுக்கான லைசன்ஸ் எல்லாம் வந்து ரெனியூவல் பண்றது அந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கா? அப்படிலாம் நடக்கும்போது ப்ராப்பரா செக் பண்றீங்களா அப்படிங்கலாம் வந்து இதுல இனிமே தமிழ்நாடு கவர்மெண்ட் தலையிட்டு அதை செக் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரியான ஆயுதங்களை தொலைக்காட்சியிலயோ இல்லைன்னா யூடியூப் சேனல்லையோ பார்க்க வேண்டிய வரும். இல்லாட்டினா நாளைக்கு ஊர்வலம், seemanஇன் ஊர்வலம் சொல்லிட்டு எதுக்கா போகும்போது கூட இதை ஏந்திட்டு போறதுக்கான வாய்ப்புகள் வரும். இதெல்லாமே தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இதே மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்க இந்த நாதக தம்பிகளா இருக்கட்டும், சாட்டையா இருக்கட்டும், seeman கிட்டே கேட்கிறேன், இதே இந்திய ராணுவ வீரர்கள் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அதாவது நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஈழத்துக்கு அங்க போயிருந்தப்போ வந்து அங்க உள்ள பெண் பிள்ளைகள் கிட்ட வந்து அத்துமீறினாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கு. அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு ராணுவ வீரர்கள் அவங்கள வந்து மதிக்கணும், அவங்க வந்து எல்லை சாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ உங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன? அப்ப நீங்க பிரபாகரன் பிள்ளைகளா இருந்தீங்களா, இல்ல இப்போ RSS உடைய பிள்ளைகளா இருந்தீங்களா, இல்ல ஏன் இந்த மாற்றம் இந்த குழப்பம் அப்படின்னு எங்களுக்கு பதில் சொல்லிட்டு போங்க. சோ seemanோடைய மெய்காப்பாளர், அதாவது பிரபாகரனின் மெய்காப்பாளராகவே உணர்ந்த அந்த நபர் அமல்ராஜ்னு நினைக்கிறேன். அவருக்கு இதுலயுமே செய்திகள்ல சில முரண்கள் இருக்கு. அதாவது அவர் கேட்டை திறந்த உடனே எல்லாம் வந்துட்டு கன்னை தூக்கி காமிக்கல, பிஸ்டலை காமிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. இப்போ அந்த நோட்டீஸை கிழிச்சிட்டாங்க. அதுவே வந்து ஒரு அஃபென்ஸ் வயலேஷன் அப்படிங்கிறத தாண்டி இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த நோட்டீஸை கிழிச்சிடுறாங்க, அதை வந்து உடனே அறிவிக்கிறாங்க. அங்க இருந்த பத்திரிகையாளர்கள் அங்க இருக்க போலீஸ்காரங்களுக்கு கால் பண்ணி தான் வந்து சொல்றாங்க. இப்போ போலீஸ்காரங்க வர்றாங்களா? ஏன் வந்து அவங்க இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி பிரச்சனை பண்ணணுன்னே கூட வராம, நாங்க வந்து உங்களுக்கு சம்மன் கொடுத்தோம், லாஸ்ட் டைமே நீங்க வரல, அதனால வந்து இதை சொல்லிட்டு போயிடும், நீங்க இத்தனாம் தேதி ஆஜராகணும் இன்ஃபார்ம் பண்றது கூட வந்திருந்திருக்கலாம், ஒரு நல்ல முறையிலேயே வந்திருந்திருக்கலாம். அந்த இன்சிடென்ட் வந்து நம்ம எதையுமே ப்ரூஃபே இல்லை, அப்போ கெஸ்ட் தான் பண்ண முடியுங்கிறப்போ இந்த காவலாளர்கள் வந்து அங்க வராங்க அப்படின்னா அந்த அங்க இருக்க செக்யூரிட்டி வந்து அவர் வந்து அமல்ராஜை வந்து விட மாட்டேங்கிறாரு. விட மாட்டேங்கிறதுனாலதான் புஷ் பண்ணிட்டு கதவை திறந்துட்டு போகவும் அங்க கை கலப்பு ஏற்படுது. ஏன் அங்க அமல்ராஜ் இவங்க சொல்ற மாதிரியே சாட்டை துரைமுருகன் சேனல்ல சொல்ற மாதிரியே அவங்க வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனு, அவங்களுக்கு வந்து தெரியாதா அதுங்கிறப்போ உங்களுக்கு ஒரு ஒழுக்கம் தெரியும் அப்படிங்கிறப்போ அந்த ஒழுக்கத்தை பயன்படுத்தி நீங்க என்னவா பிஹேவ் பண்ணிருக்கோம் அப்படின்னா, நீங்க என்னதான் எக்ஸ் சர்வீஸ் மேன், ஆக்சுவலா ஒரு BSF இருந்தாலும் எக்ஸ் சர்வீஸ் மேனவே வச்சுக்கலாம், நீங்க என்னதான் வந்து ஒரு எக்ஸ் ஆர்மி பர்சனா இருந்தாலும் உங்களுக்கு ஆன் டியூட்டில யூனிஃபார்மோட வர ஒரு போலீஸ்காரருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு தெரியாதா? அவர் வந்திருக்கிறாருன்னா என்ன சார் சொல்லணுமா, நான் வேணா மேடம் வர சொல்றேன், நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நீங்க கேட்டு தாண்டி நீங்க உள்ள வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே நிக்க வச்சுட்டு கூட இருக்கலாம். இல்லாட்டி நான் உள்ள அனுமதிச்சுட்டு வாசல் கிட்டே நிக்க சொல்லிட்டு சார் நான் உள்ள போய் சொல்றேன் இன்ஃபார்ம் பண்றேன்னு சொல்லியிருந்திருக்கலாம். இதை எந்த அளவுக்கு அந்த போலீஸ்காரர் சரியாக ஹேண்டில் பண்ணலன்னு சொல்லப்படுதோ அந்த அளவுக்கு அதை விட மோசமா ஹேண்டில் பண்ணுது அப்படின்னா, சாதாரணமா ஒரு செக்யூரிட்டியா நிக்கிறவங்கன்னா கூட சரி அவங்களுக்கு படிக்கல, எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல, எஜமானுக்கு விசுவாசமா இருந்தாரு அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா எக்ஸ் சர்வீஸ் மேன் அவங்க ஒழுக்கம் அது இதுன்னு நீங்க சொல்லும் போது ஏன் வந்து அவர் சரியா ஹேண்டில் பண்ணல அப்படிங்கிற கொஸ்டின் தானே வருது. சரி, இந்த மாதிரி துப்பாக்கி எல்லாம் வந்து டிவி சேனல்ல காமிச்சு இளைய சமுதாயத்துக்கு ஒரு உணர்ச்சியை உண்டு பண்ணி இந்த அதான் வந்து யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி எல்லாம் வந்து கத்துக்கிட்டேன் நான் வந்து seeman கட்சி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இந்த மாதிரியான இளைய சமுதாயத்தை தான் வந்து உருவாக்குறதுக்காக இந்த seeman சாட்டை போன்ற நாத்தாக்கனர் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்களா? இவங்களுடைய எண்ணம் என்ன, இவங்களோட திட்டம் என்ன என்று தமிழக அரசு தீவிர யோசனையில் இறங்கி இதற்கு ஆராய வேண்டும். உடனடியாக சாட்டை துரைமுருகன் மேலையும் இந்த புதுசா வந்திருக்கிற இந்த சுரேஷ் அப்படிங்கிற எக்ஸ் சர்வீஸ் மேன் மேலையும் வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம்.